Hi friends, welcome to Ruba Garden. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் எப்படி அடுக்கு மல்லி செடி வளர்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இது வந்து 3 அடுக்கு மல்லி செடி. ஸோ இந்த மல்லி செடி வந்துட்டு ஒரு குறைஞ்சது ஒரு 2 வருஷமாக எங்கள் வீட்டு தோட்டத்தில் இருக்குது. ஸோ இது எப்படி வந்துட்டு எவ்வளோ பூக்கள் வந்து பூத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். பொதுவாக மல்லி செடியை பொறுத்த வரைக்கும் எல்லா வகை செடியுமே ஒரே மாதிரியான கேர் தான். சம்மர் வந்தாலே எல்லாமே வந்துட்டு நம்மளுக்கு பூக்க வந்து தொடங்கிடும். பட் நம்ம வந்துட்டு ஒரு சில குறிப்புகளை மட்டும் ஃபாலோ பண்ணோன்னா போதும், நம்மளுக்கு வந்துட்டு நிறைய பூக்கள் இருக்கும். இந்த ஒரு செடியிலே எவ்வளோ மொட்டுகள் வச்சு எவ்வளோ பூக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கடமல்லி. இது நார்மலாக ஒத்த ஒத்தையாக வரும் இல்லையா, அதாவது மதுரை மல்லின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது. இது வந்து அடுக்கு. இது வந்து 3 லேயர் இருக்கும். ஸோ அதனால் இது வந்து அடுக்கு மல்லி. இதிலே வந்து 4 இருக்குது, 5 இருக்குது. ஸோ அந்த மாதிரி 5 அடுக்கு இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் வந்து கட்ட முடியாது, கோத்து தான் வந்து வைக்க முடியும். இதுவுமே வந்து நல்லா குண்டு குண்டாக இருக்கிறதுனால காம்புகள் வந்துட்டு கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும், கட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனாலுமே ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே அழகாக கட்டுவாங்க. அதே மாதிரி நம்ம கோத்து வச்சாலுமே ரொம்பவே அழகாக இருக்கும். எல்லா மல்லி போலயும் தான் இதுவுமே நார்மலாக நல்லா வாசம் இருக்கக்கூடியது. சீக்கிரத்தில் வந்து நம்மளுக்கு பூக்காது. இப்போ மொட்டு மொட்டாவே இருக்கு இல்லையா, இது வந்து காலையில் வந்து பார்த்தோன்னா நல்லா வந்துட்டு விரிஞ்சு அழகாக நல்லா மலர்ந்துருக்கும். பட் இப்போவே நம்ம பறிச்சிட்டோன்னா நல்லா வந்து கட்டிட்டு நம்ம ஈர துணியில் வந்து சுற்றி வச்சோன்னா அடுத்த நாள் மார்னிங் வந்துட்டு லைட்டாக மலர்ந்த மாதிரி இருக்கும். ரொம்ப சூப்பரான ஒரு மல்லி. இது நல்லா நெருக்கமாக கட்டி வச்சோன்னா ரொம்ப அழகாக இருக்கும். சரி, இதுக்கான குறிப்புகள் நம்ம வந்து பார்த்தரலாமா? எப்பயும் எல்லா செடிகளுக்கும் சொல்கிற மாதிரி மண்கலவை வந்துட்டு ரொம்ப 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 முக்கியம். ஸோ மண்கலவை வந்து பார்த்திங்கன்னா எப்படி எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மல்லி செடிக்கு வந்துட்டு நம்ம செம்மண் வந்து கண்டிப்பாக ஒரு பங்கு எடுத்துக்கோங்க. ஒரு பங்கு தொழு உரம், ஒரு பங்கு வந்துட்டு கொக்கோ பீட்டோ இல்லை மணலோ வந்து எடுத்துகிட்டு மிக்ஸ் பண்ணி இந்த செடியை வந்து வைக்கணும். வைக்கும் போதே வந்து பெரிய பாட்டில் வைக்கணும். அதுவும் நல்லா வந்து வெயில் படுற மாதிரியான இடத்துல வந்து வைக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு இந்த செடிகள் வந்துட்டு நல்ல க்ரோத் வரும். வெயில் நாட்கள் வரும்போது நம்மளுக்கு நல்லா வந்து பூக்கள் கொடுக்க ஆரம்பிச்சிடும். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வெயில் நாட்களில் பூத்து முடித்தோடனே 15 டேஸ் ஒன்ஸ் நம்ம வந்து கட் பண்ணி விடலாம். நம்ம வந்து ஆர்ட் பியூனிங் பண்ண போகிறோம் அப்படின்னா 3 மந்த் ஒன்ஸோ 6 மந்த் ஒன்ஸோ நல்லா வந்துட்டு ஃபுல்லாக வந்து கட் பண்ணி விடணும். கட் பண்ணி விட விட தான் நம்மளுக்கு பக்க கிளைகள்லாம் வச்சு நிறைய பூக்கள் வந்து கொடுக்கும். அடுத்தது உரத்தை பொறுத்த வரைக்கும் நான் யூஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா கடலை புண்ணாக்கு தான். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்துட்டு எண்ணெய் மில்லு வந்து வச்சுருக்கோம். ஸோ அதில் இருக்கக்கூடிய புண்ணாக்கெல்லாம் நாங்கள் வந்து வேஸ்ட் பண்ணாமல் அதை வந்து ஊற வச்சு தான் செடிகளுக்கு வந்துட்டு எப்பயுமே பயன்படுத்துறது. எல்லா செடிகளுக்குமே கடலை புண்ணாக்கு தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நல்லாவே வந்து க்ரோத் இருக்கும். உங்களுக்கு கடலை புண்ணாக்கெல்லாம் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து கடலையே நல்லா வந்து ஊற வச்சுட்டு பேஸ்ட் பண்ணி அது தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஊற விட்டுடுங்க. ஒரு 10 நாள் கழித்து தண்ணியோடு மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எல்லா செடிகளுக்கும் வந்து பயன்படுத்தலாம். அதுவுமே வந்துட்டு உங்களுக்கு நல்லாவே வந்து க்ரோத் கொடுக்கும். இந்த செடியில் வரக்கூடிய பிரச்சனைகள்னு வந்து பார்த்திங்கன்னா பூக்கள்லாம் வந்து மலராமல் காஞ்சி ஒரு மாதிரி ரெட் கலரில் வந்துட்டு வாடி வாடி போயிருக்கும். ஸோ அது வந்து ஒரு பூச்சி தாக்குதல். அது இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து மீனமிலம் வந்துட்டு 15 டேஸ் ஒன்ஸ் வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். பட் பூவாக இருக்குது, நீங்கள் வந்துட்டு மீனமிலம் அடிக்கிறதுக்கு கொஞ்சம் உங்களுக்கு தயக்கமாக இருக்குன்னா அதை அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் வந்துட்டு அரிசி கழுவுன தண்ணி இருக்கும் இல்லையா, அதை புளிக்க விட்டு ஸ்ப்ரே பண்ணிட்டு வரும்போதும் பூச்சி வந்து கண்ட்ரோல் ஆகும். இல்லைனா நீங்கள் வந்து வேப்பெண்ணெயை கூட 15 டேஸ் ஒன்ஸ் ஸ்ப்ரே பண்ணிட்டு வரும்போது நம்மளுக்கு வந்துட்டு பூச்சி தாக்குதல் இல்லாமல் நல்ல குண்டு குண்டாக நிறைய பூக்கள் வந்து கொடுக்கும். கண்டிப்பாக நம்ம மந்த்லி ஒன்ஸ் வந்து கடலை புண்ணாக்கு கரைசல் வந்து கொடுத்துக்கிட்டே வரும்போது தான் நம்மளுடைய செடியில் நல்லா ஹெல்த்தியாக வந்து பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த பிளான்ட்டை வந்து நாங்கள் எதில் வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னக்கூடைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். ஸோ இந்திக்காரங்களாம் வந்து ரோட்டில் கருப்பு கலரில் விற்பாங்க இல்லையா, அது வாங்கிக்கோங்க. நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்கும், நம்மளுக்கு நல்லா உழைக்கும். 100 ரூபா 150 ரூபா அப்படி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பாட்டில் வச்சோன்னா நம்மளுக்கு செடி நல்லா வந்துட்டு ஹெல்த்தியாக வரும். அப்படி இல்லை அப்படின்னா 15x15 grow பேக்கோ இல்லை வாட்டர் கேனோ இல்லை நீல கலர் டப்பு வந்து கிடைக்கும் இல்லையா, நீல கலர் can கிடைக்கும் இல்லையா, அதெல்லாம் கூட நீங்கள் வந்துட்டு இந்த பிளான்ட் வந்து வச்சுக்கலாம். ஸோ ஒரே செடியிலே எவ்வளோ பூக்கள் வந்து பூத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இந்த ஒரு செடியோட பூக்கள் தான் இது. நாங்கள் இப்போ வந்து கட்டிட்டோம் இல்லையா, இதை வந்துட்டு ஈர துணி போட்டு அப்படியே வந்து சுற்றி வச்சுருவோம். ஸோ அதுலேருந்து நம்மளுக்கு மொட்டு மொட்டாக நாளைக்கு மலர்ந்துடும். இப்போ நேற்று பூத்த பூக்கள் வந்துட்டு எங்கள் அத்தையும் அதுக்கப்புறம் பாப்பாவுமே தலையில் வந்து வச்சுருக்காங்க. அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ இது வந்து எனக்கு பூக்கள் வந்துட்டு சுமாராக தான் கட்ட தெரியுன்றதுனால கொஞ்சம் அப்படி இப்படி இருக்குது. நீங்கள் நல்லா கட்டுற மாதிரினா அழகாக இருக்கும் இந்த பூக்கள். உங்கள் தோட்டத்துலேயும் 3 அடுக்கு மல்லி வந்து வாங்கி வைங்க, நிறைய பூக்கள் பூக்கும். ஒரே செடிகளில் பூத்த பூக்கள் தான் 2 பேர் வந்து தலையில் வச்சுருக்காங்க. உங்களுக்கும் இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.